இந்த ஆரணியில் தயாரிக்கப்படுகின்ற பட்டு சேலைகள் உலகத்தரத்திற்கேற்ற சேலைகளாக இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பிரசித்தி பெற்ற பட்டு ஆரணி பட்டு. அதே போல விவசாயம் நிறைந்த பகுதி, ஆக விவசாயிகள், அதே போல கைத்தறி நெசவாளர்கள், இரண்டு தொழிலும் இந்த ஆரணி சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். இரண்டு தொழிலுக்கும் AIADMK ஆட்சியிலே நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். கைத்தறி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த தொழில் சிறக்க AIADMK அரசாங்கம் அடித்தளம் அமைக்கப்பட்டது.